ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் மசாலா பார்த்திங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, எல்லா கலவை சாதம் எல்லாத்துக்குமே வந்து நல்லதொரு சைடிஷாக இருக்கக்கூடிய இந்த வெண்டைக்காய் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளி குழம்பு சாப்பிட்ருப்போம், வெண்டைக்காய் புளி கூட்டு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெண்டைக்காய் வாங்கும் போதெல்லாம் இந்த ரெசிபி வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்டியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் வெண்டைக்காய் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெண்டைக்காய் மசாலா பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1/4 கப்பு அளவுள்ள கெட்டி தயிர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிட்ட கெட்டி தயிர் கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கூடவே 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் சேர்த்து நம்ம தயிர் கூட நல்லா கலந்து எடுத்துக்கிடுவோம். நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட தயிரையும் மசாலா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், அதனுடைய டெக்ஸ்சர் வந்து இந்த மாதிரி இருக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு 1 or 2 table spoon வந்து தண்ணி சேர்த்துட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நமக்கு மசாலா பேஸ்ட் ரெடி. வாங்க இப்போ வெண்டைக்காய் மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெண்டைக்காய் மசாலா பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ வெண்டைக்காய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 1 இன்ச் அளவுக்கு வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க வெண்டைக்காவை சேர்த்துருவோம். வெண்டைக்காய் சேர்த்து வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த வழுவழுப்பு தன்மை போகும் வரைக்கும் நம்ம எண்ணெயில் வதக்கிக்கணும். பாருங்க, வெண்டைக்காயில் உள்ள வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயிலிருந்து எடுத்துருவோம். பாருங்க, நம்ம எடுத்துக்கிட்ட 1/2 கிலோ வெண்டைக்காயும் நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். வாங்க இப்போ வெண்டைக்காய் மசாலா எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெண்டைக்காய் மசாலா பண்ணுறதுக்கு வெண்டைக்காய் பொரிச்ச அதே கடாயில் நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு 10 வெளுத்துள்ளி எடுத்து அதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா ஆயிலில் வதக்கிடுவோம்.
பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப பொன்னிறம் வரணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வதக்கிக்குவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தக்காளி கூட இந்த வெண்டைக்காய் மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட உப்பையும் தக்காளியும் நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கணும். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா குழஞ்சு வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா ஒரு மசாலா பேஸ்ட்டு, அதை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்குவோம். இதை சேர்க்கும் போது அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சிடணும். நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த மசாலா பேஸ்ட்டை வெங்காயம் தக்காளி கூட நல்லா கலந்து விட்டுருவோம். மசாலா பேஸ்ட்டை வெங்காயம் தக்காளி கூட நல்லா ஆயில் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி கொடுத்துட்டோம். இப்போ இந்த வெண்டைக்காய் மசாலாக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணல, அந்த பாத்திரத்தை கழுகி நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இது கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சில தான் வைக்கணும். பாருங்க, எனக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி போதும். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதை லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி எடுத்து வச்சிருக்க வெண்டைக்காவை இப்போ சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எண்ணெயில் வந்து பாதி அளவு வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 8 நிமிஷம் வேக விட்டு எடுத்தோம்னா நமக்கு வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிடும். இப்போ மூடி போட்டு விட்டுருவோம். மூடி போட்டு 8 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, குழம்பு வந்து நல்லா வத்திட்டு எண்ணெயும் வந்து மேலே செப்பரேட் ஆகி நிற்கிது பாருங்க. இப்போ இதை கலந்து விட்டுருவோம்.
வெண்டைக்காய் மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டோம். பாருங்கள் எவ்வளவு அருமையாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தாலே அப்படியே நான் ஊறுற மாதிரி இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே அப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஃபைனலாக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்குவோம். கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். கூடவே கசூரி மேத்தி ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி தூவிக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். அவ்வளவுதாங்க, நமக்கு அருமையான டேஸ்ட்டில் அருமையான கன்சிஸ்டன்சியில் பார்த்தாலே சாப்பிடணும் போல தூண்டுற அளவுக்கு உள்ள வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சுட சுட சாதம் வச்சு அதில் விரவி சாப்பிடும்போது நமக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது, அந்த அளவுக்கு எம்மியாக இருக்கும். நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நமக்கு வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். பாருங்க, நமக்கு இப்போ வெண்டைக்காய் மசாலா பார்த்தாலே சாப்பிடணும் போல தோன்ற அளவுக்கு ரெடி ஆயிடுக்கு. நான் பண்ணியிருக்க அந்த வெண்டைக்காய் மசாலா போலயே நீங்களும் பண்ணி பாருங்க. டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்கும். நான் பண்ணியிருக்க அந்த வெண்டைக்காய் மசாலா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.